பம்மலில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் மதுரை எழுச்சி பேரணி மற்றும் மாநாட்டின் தீர்மான விளக்க தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. மதுரையில் நடைபெற்ற மனிதநேய மக்கள் கட்சியின் மதுரை எழுச்சி பேரணி மற்றும் மாநாட்டின் தீர்மானங்களை விளக்கும் வகையில் தெருமுனை கூட்டங்கள் ஆயிரம் இடங்களில் நடத்த வேண்டும் என கட்சியின் தலைவர் எம் எச் ஜவஹருல்லா அவர்களின் ஆணைக்கிணங்க மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் எம் யாக்கூப் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மாவட்ட தலைவர் எஸ் கே ஜாகிர் ஹுசேன் அவர்கள் ஆலோசனையின்படி செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பம்மல் பகுதி பத்தாவது வார்டில் மாவட்ட துணை செயலாளர் சௌகத் அலி தலைமையில் பகுதி தலைவர் ஷாதிக் பாஷா வரவேற்புரையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் மற்றும் மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் எம் யாக்கூப் மற்றும் மாநில அமைப்பு செயலாளர் பழனி ஃபாரூக், தலைமை கழக பேச்சாளர் திருவை சையது ஆகியோர் கலந்து கொண்டு தீர்மான விளக்க உரையாற்றினார். மேலும் இதில் பம்மல் பகுதியில் முப்பது ஆண்டு காலமாக வசித்து வரும் மக்களுக்கு வீட்டு பட்டா வழங்குமாறும் மற்றும் மூங்கிலேரி கஸ்தூரிபாய் தெருவில் செயல்பட்டு வரும் அங்கன்வாடி மையத்தில் உள்ள கழிவறை பராமரிப்பு இன்றி இருப்பதால் நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளது. எனவே தாம்பரம் மாநகராட்சி உடனடியாக அதனை சீர் செய்து தருமாறும் மற்றும் பம்மல் பகுதிகளில் உள்ள அனைத்து சாலைகளையும் மழைநீர் செல்லும் கால்வாய்களையும் சரி செய்ய வேண்டும் என்றும் நடைபெற்ற தெருமுனை கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களாக எடுத்துக் கூறி சிறப்புரையாற்றினர். உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள், பம்மல் பகுதி பத்தாவது வார்டு நிர்வாகிகள், ஜமாத் நிர்வாகிகள் உட்பட ஆண்கள், பெண்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் பகுதி செயலாளர் ஆட்டோ மக்புல் பாய் நன்றி உரையாற்றினார். தவசி செய்திகளுக்காக எஸ் பிரபு.
பதவிகளுக்கு எந்த அரசியல் கட்சிகளும் முஸ்லிம்களை முன்னிறுத்துவதில்லை. மாறாக உப்பு சப்பில்லாத கவர்னர் பதவிக்கு முஸ்லிம்களை சிபாரிசு செய்வார்கள். மத்தியில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. தமிழக முஸ்லிம்கள் என்று சொல்வதை விட இந்திய அளவில் இந்த மாநாடு பேசும் பொருளாக மாறியது. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ராணுவ கட்டுக்கோப்பிலே இருக்கக்கூடிய மத்திய பாஜக அரசால் அடக்குமுறைகளை ஏவப்பட்டுக் கொண்டிருக்கின்ற காஷ்மீரிலே வெளிவரக்கூடிய ஒரு பத்திரிகையில் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய தலைவர் பேராசிரியர் அவர்களின் உரையை தலைப்புச் செய்தியாக மாற்றி இந்தியாவிலே முஸ்லிம்களின் அதிகாரத்தை உறுதிப்படுத்தி என்று முழங்கிய முதல் குரல் என்று
அப்துல் ரஹ்மான் அவர்களே, பிலால் ஹுசேன் அவர்களே, ராசி கலி அவர்களே, இங்கே சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய.
தன்சிங் வந்து நமக்கு வாக்குறுதி அளிச்சாரு. நான் எம்எல்ஏ ஆயிட்டேன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஓட்டு, அது என்னது பட்டா. அதே மாதிரி திமுக சார்ந்த இ கருணாநிதி அவரும் வந்தாரு, இதே இடத்துல நின்று நமக்கு வாக்குறுதி கொடுத்தாரு. நாங்க வந்துட்டோம்னா அங்க எல்லாருக்கும் வந்து பட்டா. அண்ணா திமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், இங்க இருக்கிற மக்களை எப்படி ஏமாளி மக்களாவே அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கலாம். இருநூறு ரூபா முந்நூறு ரூபாய்க்கு வந்து நம்ம அறுவடை செஞ்சிடலாம். இதே இந்த எண்ண எண்ணத்துல தான் இருக்கீங்களே தவிர இது எங்களுடைய அடிப்படை வசதிகள் என்ன தேவைன்றது நீங்க செஞ்சு தர மாட்டீங்க.